வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. சூர்யாவோட அந்த ஜெய்பீம் படத்தால் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு சமீபத்தில் படங்கள் எல்லாம் ஓடுறதில்ல. ஜெய்பீம் படத்தில் வன்னியர் மக்களை surya அவர்கள் தவறாக சித்தரித்து அந்த வன்னியர் சமூகத்தை இழிவுபடுத்துறதுனால தான் வந்து இந்த படத்துக்கு வந்து வன்னியர் மக்கள் பக்கத்துல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் வரல, எந்த ஒரு ஆதரவும் வரல, படத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் விரும்பலை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். வன்மத்தில் வந்து இப்படி பேசுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் பேசுனது உண்மை, என்னோட மனசாட்சிக்கு தெரியும். அதாவது நீங்கள் வந்து வேண்டும்னே திட்டமிட்டு ஒரு படத்தில் வந்து தமிழ்நாட்டின் ஒரு மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை வந்து நீங்கள் இழிவாக காமிப்பீங்க. ஏன்னா அந்த ஜெய்பீம் படத்தில் வந்து வில்லனா இருக்கிற அந்த ரோலுக்கு வந்து குருமூர்த்தி அப்படின்னு வன்னியர் சங்க தலைவரோட பேரை வந்து குரு அப்படிங்கிற பேரை வந்து வில்லனுக்கு வச்சிருப்பீங்க. வில்லனோட வீட்டில் அந்த காலண்டரில் வந்து அக்னி கலசத்தை வச்சிருந்தீங்க. அது பல போராட்டங்களுக்கு அப்புறம் அந்த காலண்டரை மாத்துனீங்க, லக்ஷ்மி போட்டோ வச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தா அவங்க வந்து குறவர் சமூகம், அதை வந்து இருளர் சமூகம் அப்படின்னு மாத்துனீங்க. இந்த மாதிரி வந்து படத்தை உண்மை கதையை எடுக்கிற அப்படின்ட்டு ஜாதிகளை மாற்றி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில படத்தின் மூலம் ஒரு மிக கேவலமான ஒரு அரசியலை வந்து பண்ணியிருந்தீங்க. உண்மையில் பாதிக்கப்படுறது யாரு? குறவர் மக்கள். ஒரு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க நியாயமா குறவர் மக்களுக்கு தானே ஒரு நன்கொடையோ உதவியோ பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு படத்துல மாத்தி காமிச்ச அந்த இருளர் மக்களுக்கு போயிட்டு உதவி பண்றீங்க. சரி, எந்த ஒரு ஜாதியும் சரி, இருளரா இருக்கட்டும் அது குறவரா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் நீங்க உதவி பண்றீங்க, அது நல்ல விஷயம்தான், அதை நம்ம பாராட்டுறோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா படத்துல நீங்க வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணாத வன்னியர் சமூகத்தை ஒரு வில்லனா சித்தரிச்சு, ஏன்னா வந்து வில்லன் ரோல்ல வந்து உண்மையிலேயே நிஜ சம்பவத்துல அந்த மாதிரி தப்பை பண்ண அந்த போலீஸ்காரர் யாருன்னா ஒரு கிறிஸ்துவர். அந்த கிறிஸ்துவர் அப்படிங்கிற அந்த கேரக்டரை மறைக்கிறதுக்கு தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகமா இருக்கிற அந்த வன்னியர் மக்களை வந்து அவமானப்படுத்தி அந்த வீடியோ அந்த படத்துல வந்து நீங்க வந்து பயன்படுத்திருக்கீங்க. அந்த மாதிரி வந்து காட்சி அமைப்புகளை உருவாக்கியிருக்கீங்க. இதற்கு வந்து அப்ப பல போராட்டங்கள் நடந்தது. surya வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த படத்தோட டைரக்டர் மன்னிப்பு கேட்கணும், அந்த காட்சிகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி வன்னியர் மக்கள், பாமக எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. இது வந்து அவங்களோட நியாயமான போராட்டம் தான். நான் வந்து உடனே கேட்பானுங்க, நீ எந்த சாதி, நீ வந்து எந்த கட்சி அப்படின்னு கேட்பானுங்க. நான் வந்து இது வரைக்கும் என் வீடியோவில் நான் எந்த சாதி ரீதியாவோ எந்த கட்சி ரீதியாவோ நான் எந்த வீடியோவும் போட்டதில்லை, போடவும் மாட்டேன். ஆனால் surya மேலே வன்மம் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் கிடையாது. சூர்யாவுக்கு தான் வன்னியர் மக்கள் மேலே வன்மம் இருக்கு அப்படிங்கிறது இப்போ நல்லா தெரியுது. ஏன்னு கேளுங்க, ஜெய்பீம் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த மன்னிப்பும் கேட்கல, எதுவுமே கேட்கல. ஒரு திமிர் அவருக்கு, ஆளுங்கட்சி தானே, நம்ம கிட்ட ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு திமிர் வந்து பார்த்தீங்கன்னா திரு surya அவர்கள்கிட்ட இருந்தது.
தொடர்ந்து அவரோட மனைவி வந்து இந்து கோயில்கள் இந்துக்களை பத்தி தவறா பேசுறது இந்த மாதிரி இதெல்லாம் கூட போட்டிருந்தாங்க. கோயிலுக்கு எதுக்கு செலவு பண்றீங்க, பள்ளிக்கூடம் கட்டலாமா அந்த காசுல அப்படின்னு. சரி, நான் கேட்குறேன், இவ்வளோ கோடி போட்டு, அதாவது surya நடிக்கிற படங்கள், அவரோட தம்பி கார்த்திக் நடிக்கிற படங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா surya அவர்களே சொந்த தயாரிப்பால் தான் எடுக்கிறார். நீங்க சொந்தமா இவ்வளோ கோடி செலவு பண்ணி படத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக எத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கலாம், எத்தனை ஏழைகளுக்கு உதவி இருக்கலாம், எவ்வளவோ மக்கள் ஜாதி மதம் இதெல்லாம் பேசல, எவ்வளவோ மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இந்த தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இறக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணலாம். அதெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ கோடிகளை கொண்டு போய் கொட்டி கடைசியா ஒரு மொக்க படத்தை தான் நீங்க எடுக்கிறீங்க. இதை வந்து கேட்கலாம்ல, யார் வேணா கேட்கலாம். நான் கேட்பேன், ஒரு அடிப்படை குடிமகனா இதை கேட்க வேண்டிய உரிமை வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா நீங்க வந்து எவ்வளவுதான் கோடி கோடிய பணம் இருந்தாலும் நீங்க ஒரு கருத்தை சொல்லும் போது அது உண்மையா பொய்யா நல்லதா கெட்டதா அப்படின்னு எதுவுமே பார்க்காம நீங்க பேசுறீங்க. அதே உரிமை எனக்கு இருக்கு. நான் கேட்கறதுல நியாயம் இருக்குது. நியாயம் இல்லைன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இவ்வளோ கோடி போட்டு படம் எடுக்கிறதுக்கு போய் கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு உதவி பண்ணலாம்ல, நான் கேட்கறதுல என்ன தப்பு சொல்லுங்க. ரெண்டாவது, ஜெய்பீம் படத்துக்கு அப்புறம் surya வந்து அந்த மன்னிப்பு கேட்கல, வன்னியர் மக்களை ஜெய்பீம் படத்துல இழிவுபடுத்திருக்காரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், நான் புதுசா சொல்லலை, எல்லாரும் இதை பேசி முடிச்சாச்சு. ஆனா surya கடைசி வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையவே கேட்கல. அவருக்கு வந்து தன்மானத்தை விட்டு நான் எப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படின்னு ஒரு எண்ணமா கூட இருக்கலாம், மேபி நான் சொல்றேன். ஆனா அவரோட அடுத்தடுத்த படங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா சரியா போகல. கடைசியா surya அவர்களுக்கு வெற்றி படமா அமைந்தது பார்த்தீங்கன்னா சிங்கம் டூ படம் தான். அதற்கப்புறம் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு. இது நாள் வரைக்கும் சூர்யாவுக்கு வந்து ஒரு வெற்றி படம் கிடைக்கல. இந்த சமயத்துல ஜெய்பீம் போன்ற படங்கள்ல நடிச்சு அவர் வந்து அதுல வந்து சினிமாவோட அரசியலை வந்து கொண்டு வந்து எப்போ வந்து திணிச்சாரோ, அதுவும் ஒரு பொய்யான அரசியல். சினிமாவில் அரசியல் பேசுங்க, தப்புன்னு சொல்லலை. ஒரு பொய்யான அரசியலை உண்மை கதை அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு நேர்மாறான ஒரு பொய்யான விஷயத்தை வந்து இதுதான் உண்மை கதை அப்படின்னு நீங்க எடுத்து ஒரு சினிமாவை எடுத்து உலக அளவோட அதை வந்து வெளியிடும் போது மக்கள் வந்து உண்மையிலேயே நீங்க சினிமாவில் எடுத்தது தான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்புற சூழ்நிலை இருக்குது. ஆனா நீங்க எடுத்தது பொய் கதை அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே இப்ப தெரியும். அதற்கப்புறமும் நீங்க பண்ண தவறுக்கு மன்னிப்பு கேட்கவே இல்லை. அதனால என்னாச்சுன்னா சூர்யாவுக்கு வன்னியர் ரசிகர்கள் வந்து ரொம்ப அதிகம். அதாவது ரசிகர்கள்ல ஜாதி பேதம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நடிகர் தனக்கு பிடிச்சிருந்தா அது எல்லா தரப்பு ஜாதிக்காரங்க அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு நடிகர் நமக்கு பிடிச்சிக்குதுன்னா அவங்க படத்தை போய் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். ரசிகராக இருப்பாங்க. அது எல்லா நடிகர்களுக்கும் அதே தான். எல்லா ஜாதியிலையும் எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மிக பெரும்பான்மையான சமூகமான வன்னியர் இன மக்கள்ல வந்து நிறைய surya ஃபேன்ஸ், கிட்டத்தட்ட surya ஃபேன்ஸ்ல ஒரு முப்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா வன்னியர் ஃபேன்ஸ் தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதிராகவே நீங்க ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா அந்த ரசிகனோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? surya மேல உச்சக்கட்ட வெறுப்பு வந்து உருவாகிருச்சு. அதுதான் உண்மை. எப்பவுமே surya படங்கள் ரிலீஸ் ஆனா வட மாவட்டங்கள்ல வந்து வசூல் அள்ளும். சென்னையிலிருந்து இந்த பக்கம் வந்து திருச்சியை தாண்டி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா surya படங்களுக்கு வசூல் வந்து அள்ளும். கடந்த சில படங்களா, அதாவது சூர்யாவுக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகி பெருசாக எந்த படமும் வெற்றி பெறல. ஜெய்பீமுக்கு அப்புறம் எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு ஒரு டைட்டிலை வேற வச்சு அவர் ரிலீஸ்லாம் பண்ணாரு. அந்த படமும் சரியா போகல. அதுக்கப்புறம் kanguva அப்படின்னு ஒரு படம், அதோட நிலைமை உலகத்துக்கே தெரியும். ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்னு சொன்னாங்க. கடைசியாக வந்து அந்த படத்தோட நிலைமை எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து surya தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. படம் கதையும் சரியில்லை, கதை தேர்வும் சரியில்லை, படத்தோட மேக்கிங் எதுவுமே சரியில்லாத காரணத்தால அந்த படம் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. அது மட்டும் காரணம் கிடையாது. குறிப்பாக வன்னியர் மக்கள் வந்து surya படங்களை திரையரங்குகளில் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் உண்மையான ரீசன். இப்போ வந்து அந்த ரெட்ரோ படம் கூட பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பை பெறாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வன்னியர் மக்கள் surya படங்களை பார்க்க ஆவல் காட்டலை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு தன்மானத்தோடு இருக்கிறாங்க. எங்களை வந்து இவ்வளவு இழிவாக காமிச்சிருக்கீங்களே, surya வந்து நமக்கு எதிராகவே இப்படி பண்ணியிருக்காரு, surya ஃபேன்ஸு, அதாவது வன்னியனா இருக்கிற surya ஃபேன்ஸே வந்து நம்ம ஜாதியை இப்படி வந்து surya தப்பா இது பண்றாரு, ஜாதி சண்டையை தேவையில்லாம உருவாக்குறாரு, அதாவது சினிமாவில் வந்து அரசியலை பண்ணி அதன் மூலம் ஒரு ஜாதி பிரச்சனையை உருவாக்கும் வேலையை வந்து ஜெய்பீம் படக்குழு பண்ணியிருக்காங்க. குறிப்பா அந்த டைரக்டர் இந்த விஷயம் வந்து அந்த கேலண்டரு, அந்த வில்லனோட பேரு, இதெல்லாம் வந்து சூர்யாவுக்கு தெரியல அப்படின்னு நம்ம பத்தொன்பதுவா சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா ஒரு கதையோட நாயகன், அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் படங்களை அந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடி பல முறை பார்த்துருப்பாரு. அவர் வந்து சொல்லியிருக்கலாம். சரி, ரிலீஸ் ஆணுச்சு, அதுக்கப்புறம் மக்கள் போராட்டம் பண்ணாங்க, அப்பயாவது ஒரு மன்னிப்பு தெரிவித்து அந்த சீன்லாம் மாற்றிருக்கலாம். அப்பவும் பண்ணல, மன்னிப்பும் கடைசி வரைக்கும் தெரி தெரிவிக்கல. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது? சினிமாவில் உங்க அரசியலை எப்போ உள்ள கொண்டாந்து மக்களுக்கு எதிராக திணிக்க ஆரம்பிச்சிங்களோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா திரு surya அவர்களோட திரைப்பயணத்துல மிகப்பெரிய இடி இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். வன்னியர் மக்கள் ஒரு சரியான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். இந்த சாதின்னு இல்லை, எந்த ஒரு சாதியா இருந்தாலும் திரைப்படமும் சரி நேர்லயும் சரி உண்மைக்கு புறம்பா அந்த மக்களை மனதை நோகடிக்கிற மாரி யார் எந்த செயலை செய்தாலும் அவர்களுக்கு திரு surya அவர்களுக்கு இப்போ என்ன நிலைமை வந்துருதோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அரசியலாக இருந்தாலும் சினிமாவாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அடி விழும். அந்த வகையில் கிட்டத்தட்ட சூர்யாவோட மார்க்கெட்லாம் இப்போ அதில் பாதாள பாதாளத்தில் இருக்குது. சிவகார்த்திகேயன்லாம் பல மடங்கு உச்ச உச்சத்தில் இருக்காரு சூர்யாவை விட. ஏன்னா ரசிகர்கள் மாறிட்டாங்க. சூரிய ரசிகர்கள் வட மாநிலங்களில் வந்து நிறைய பேர் வந்து அந்த ரசிகர் மன்றத்திலேருந்து விலகி எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி ஒரு நடிகர் எனக்கு வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. பெருசாக ஆர்வமே காட்டலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி திரு surya அவர்கள் பண்ணதுனால எனக்கு அவர் படம் பார்க்கறதுக்கு இஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு நெருங்கிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களோட கருத்தும் அதாக தான் இருக்குது. ஒரு இனத்தை நீங்க திட்டமிட்டு தவறாக காமிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இனம் கண் சிமிட்டுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டோட பெரும்பான்மை சமூகமான வன்னியர் மக்களை நீங்க சினிமாவில் இழிவு இழிவுபடுத்தி காமிச்சதுனால அந்த மக்களை உங்களால் வந்து நோகடிக்க தான் முடியுமே தவிர உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலோ சரி சினிமா வாழ்க்கையிலோ சரி அந்த மக்களோட சப்போர்ட் இல்லாமல் உங்களால் முன்னேற முடியாது. அந்த மக்களோட ஆதரவு இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத அந்த மக்கள் வந்து நிரூபிச்சிட்டாங்க. அவங்க வேற எதுவும் பண்ணலை. அப்போ வந்து இப்போ அந்த ஜெய்பீம் படம் வந்து ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து போராட்டம் பண்ணாங்க. அதற்கு நீங்கள் எந்த ஒரு மன்னிப்பு எதுவும் கேட்கல. இப்போ உங்களை ஒதுக்கிட்டாங்க, உங்களை கண்டுக்கவே இல்லை. நான் உனக்கு ரசிகனாக இருந்தால் தானே நீ வந்து இப்படி இது பண்ணுவ, நீ என்னமோ பண்ணிக்கிட்டு போ, உன் படத்தை நான் பார்க்கறதா இல்லை, ஒதுக்கிட்டோம். நீ இனிமேல் எங்களை என்ன வேணா பேசு, எப்படி வேணா பேசு, கடைசி வரைக்கும் உங்களை நான் கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ உங்களோட சுயரூபம் தெரிஞ்சு போச்சு. சினிமாவில் ஜாதி அரசியலை கொண்டு வந்து மக்கள்கிட்ட ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் வேலையை வந்து ஜெய்பீம் படம் மூலமா அந்த படத்தோட டைரக்டர், நடிகர் எல்லாமே சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இதற்கான தக்க பாடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே நிலைமை வேட்டையன் படம் ஏன் தோத்துச்சு, வேட்டையன் படம் ஏன் ஓடலை? அந்த மக்களுக்கு தெரியும், இந்த படத்தை ஜெய்பீம் படத்தை எடுத்த டைரக்டர் தான் இந்த வேட்டையன் படத்தை எடுத்திருக்காருன்னு தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த படத்தை அவாய்ட் பண்ணாங்க. இருந்தாலும் திரு ரஜினிகாந்துக்காக சில பேர் போய் பார்த்தாங்க. ஆனால் இந்த இப்போ இந்த surya படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த படம் ரெட்ரோ படமும் சரியாக ஓடாததுக்கு காரணம் வந்து வன்னியர் மக்கள் அவாய்ட் பண்ணது தான். இதே வந்து இப்போ ஒரு படம் வந்திருக்குது கூடவே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு, அந்த படத்தை எல்லா மக்களும் கொண்டாடுறாங்க. அதில் வந்து எந்த ஒரு ஜாதியை பு புண்படுத்தலும் ஒரு மக்களை வந்து தவறாக சித்தரிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் காட்டலையே. நல்ல விதமாக படம் எடுத்திருக்காங்க, ஒரு குடும்ப படமாக எடுத்திருக்காங்க, நல்லா ஓடுது. ஒரு சசிகுமார் அவர்களே இந்த மாதிரி ஒரு குடும்ப படம் எடுத்து இந்த அளவுக்கு ஓடுதுன்னா surya அவர்கள்லாம் பழைய மாதிரி எப்பவும் போல ஒரு நல்ல படங்களை கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. எந்த ஒரு ஜாதி இதுவும் கிடையாம எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஜாதி மக்களுமே அதை வந்து கொண்டாடி இருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து ஜாதி பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சினிமாவின் மூலம் அரசியல் பேசி நீங்க தான் அதை உருவாக்குறீங்க. இங்கெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எல்லா ஜாதி நண்பர்களுமே எனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க.
எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எல்லாரும் நண்பர்களாக இருக்கிறாங்க. உங்களை மாதிரி சில பேர் எடுக்கிற இந்த இத்து போன ஜாதி அரசியல் படங்களால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுறதுக்கு ஒரு அஸ்திவாரமாக அமையுது. ஒரு ஜாதியை திட்டமிட்டு தவறாக காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா சினிமாக்காரர்களுக்கும் திரு surya அவர்களுக்கு நடந்த இந்த இடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடமாக இருக்கும். மற்றபடி surya அவர்கள் மேலே எனக்கு வந்து எந்த ஒரு வன்மமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் நிறைய நல்லது பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அறக்கட்டளையெல்லாம் வந்து வச்சிருக்காரு, நிறைய நிதிகள் வருது, அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு நல்லது பண்றாரு. அதை தாண்டி நான் அவரை வந்து வேற எதுவுமே நான் வந்து அவர் மேலே எனக்கு வன்மம் எதுவுமே கிடையாது. ஆனால் சினிமாவில் அரசியலை திணிச்சு இப்படியும் ஒரு கேரக்டர்ஸ் திரு surya அவர்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு வெட்ட வெளிச்சத்துக்கு இப்பவே வந்தது ஒரு சரியான நேரம் தான். மக்கள் வந்து அதற்கு ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்க. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் நான் பேசுனது சரிதான் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து எந்த ஒரு surya ரசிகரையும் சூர்யாவையும் நான் இழிவுபடுத்தலாம் பேசலை, உண்மை என்னவோ அதான் பேசினேன். உங்கள் மனசாட்சியை தொட்டு பாருங்க, நான் பேசுனது சரியா தப்பா அப்படிங்கிறது தெரியும். நன்றி, வணக்கம்.